ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, கூட்டுறவுத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த கூட்டுறவுத்துறையில வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டங்களும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், பேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். சோ முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்க tnpsc வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்ல T N E B, T N S T C, அதே மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்கட்டும், எஸ்எஸ்சி எக்ஸாம் இருக்கட்டும், போலீஸ் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், வருமான வரித்துறை, இந்த மாதிரி எல்லா துறையிலுக்கும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நீங்க வந்து கீழே இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ல வந்து எது வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணி நீங்க இப்பவே படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான எல்லா டிபார்ட்மெண்ட் துறையில இருந்தும் வேலை இப்ப அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம வீடியோ வந்து பாத்தீங்கன்னா அடுக்கடுக்கா இனிமேல் வந்து எவ்ரி டே நம்ம வந்து வீடியோ போட போறோம். ஸோ இப்ப இருந்து நீங்க படிக்க ஆரம்பிச்சா மட்டும்தான் எல்லா துறையிலையும் நீங்க வந்து அப்ளை பண்ண முடியும், ஈஸியா நீங்க வந்து சக்சஸ்ஃபுல் ஆக முடியும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் அப்ளை பண்றதுக்கான லிங்க் வந்து பாத்தீங்கன்னா இதுதான். சோ இந்த வெப்சைட் மூலியமா தான் நீங்க வந்து அப்ளை பண்ண முடியும். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஐந்து நாட்களுக்கு முன்னாடி இருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அஞ்சு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ரிட்டன் டெஸ்ட் மூலியமா ஸ்கில் டெஸ்ட் இந்த ரெண்டு அடிப்படையில தான் வந்து எடுக்க போறாங்க. ஸோ இது will be announced அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கைட்லைன்ஸ் அப்ளை பண்றதுக்கான கொடுத்துருக்காங்க. அட்வர்டைஸ்மெண்ட் இங்க வியூ பண்ணி பாத்துக்கலாம். அதே மாதிரி கேண்டிடேட் கிரியேட் லாகின் வந்து கொடுத்துக்கலாம். ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிருந்தீங்கன்னா ஜஸ்ட் இமெயில் ஐடி இந்த பாஸ்வேர்டு கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த examination scheme of examination centre பத்தி டீடைல்ஸ் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து நம்ம பார்க்க போறது நோட்டிபிகேஷன் ஆல்ரெடி நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் கொடுத்துருக்காங்க. நேஷனல் கோஆபரேட்டிவ் யூனியன் ஆஃப் இந்தியால தான் வந்திருக்குது. ஸோ டைரக்டர் போஸ்டிங் லெவல் டுவெல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்தி இரநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு ரூபாய் சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டைரக்டர் போஸ்டிங் இருக்கு, நல்லா டென் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அப் டு ஐம்பது இயர்ஸ் இருக்கவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு வந்து நான்கு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி லெவல் நைன்க்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் ஐம்பத்தி மூணாயிரத்தி நூறு ரூபாயில இருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூறு சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ பிஜி டீடைல்ஸ் வந்து நீங்க படிச்சிருக்கணும். அதே மாதிரி ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும். மினிமம் வந்து ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அப் டு முப்பத்தஞ்சு வயசு இருந்தாலே போதும், இந்த போஸ்டிங்கு நீங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கேட்டகரி லெவல்ல வந்து நான்கு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. லெவல் சிக்ஸுக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வந்து கொடுத்திருக்காங்க. ஏதாவது ஒரு டிகிரி எடுத்து நீங்க படிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். அடிஷனல் குவாலிஃபிகேஷனா கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து இருக்கணும். மினிமம் ஃபைவ் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அப் டு முப்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் இருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்க்கப்படுறது வந்து லோவர் டிவிஷன் கிளர்க்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு வந்து கொடுத்திருக்காங்க. டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். ஆறு மாசம் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் கோர்ஸ் சர்டிபிகேட் வந்து நீங்க கண்டிப்பாக வச்சிருந்திருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. டைப்ரைட்டிங் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து அப் டு இருபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் இருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரீஷியனுக்கு வந்து ஒரு காலி பணிகள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி லெவல் ஒன்னுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் பதினெட்டாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் கொடுத்திருக்காங்க. ஐடிஐ நீங்க முடிச்ச சர்டிபிகேட் இருந்தாலே போதும். Five years experience field work இருக்கணும். தேர்ட்டி இயர்ஸ் இருந்தாலே போதும், நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்பிஐ பேங்க் மூலியமா நீங்க வந்து ஆன்லைன்ல வந்து பேமெண்ட் பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு இன்க்ளூட் வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டியோட வந்து சேர்த்திருக்காங்க. இதுக்கான மெயின் தகுதி வந்து இந்தியனா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மற்றும் சில டீடைல்ஸ் எல்லாம் எல்லாமே இருக்குது, நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா W W dot N C U I dot C O O P இதுதான் அபிஷியல் வெப்சைட். இந்த அபிஷியல் வெப்சைட்டா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த நோட்டிபிகேஷன் லிங்க், அப்ளை பண்ற லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கம் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து அஞ்சு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ மறுபடியும் சொல்றோம், ஃப்ரெஷரா நீங்க லாகின் பண்றீங்கன்னா ஜஸ்ட் இதை நீங்க கிளிக் பண்ணாலே போதும். என்ன போஸ்ட் நீங்க அப்ளை பண்ண போறீங்க, சோ இது எல்லாமே இங்க இருக்குது. இப்போ நீங்க லோவர் டிவிஷன் கிளர்க் கொடுக்குறீங்கன்னா அது உங்களோட நேம் வந்து கொடுத்துருங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சோ அது நீங்க எதை வேணாலும் வந்து கொடுத்துக்கலாம். உங்களோட இமெயில் ஐடி அண்ட் ஜிமெயில் ஹாட்மெயில் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இமெயில் ஐடி ரீ டைம் வந்து இது பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு வந்து பாத்தீங்கன்னா கேபிட்டல் லெட்டர், ஸ்மால் லெட்டர், ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், நம்பர், ஸோ இந்த மெத்தட்ல தான் வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மொபைல் நம்பர், அதே மாதிரி இதுக்கு எலிஜிபிலிட்டி இல்லையா, எஸ் ஆர் நோவா அதை வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்ன்னு கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டாலே போதும், உங்களுக்கான லாகின் வந்து ஓப்பன் ஆயிடும். அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் நீங்க ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.